ஆ ஆள் இருக்கு, ஆள் இருக்கு.
மெயின் மெயின்
இப்போ சொன்னல கிடா வீட்டுக்கு வரல,
எங்கே வர்றது? ஆகுமே இல்லையா? ஜோர் வீடியோ எடுக்க கோயில்பட்டி கிளை வெட்டு ஒரு வீடியோ எடுக்க போயிட்டேன்.
நைட்டாக வந்துக்கலாம்ல. நான் என்னடா ஆளை காணமேன்னு பார்த்துக்கிட்டேன்.
இல்லை, நேற்று லீவு தான்.
சரி சரி,
என்ன காலைல என்ன
வருவோம். உங்கள் ஊரில்
இல்லை, வரணும்னு என்ன இருக்கு? நாளைக்கு தான், நேத்தானா?
பத்திரிக்கை கூட எங்கள் ஐயா வீட்டில் வந்து கொடுத்துருந்தோம். லைவ். சரி, நாங்கள் அப்படியே முன்னாடி போகிறோம்.
ம்
அந்த மாடு வந்து
சரி சரி, போமா.
ப்ரோ
ஆ ஆ சார் ஓரமாக நிப்பாட்டிக்கோண்ணே. ஆமாம் நிப்பாட்டிக்கோ, வரிசையில் நிற்கட்டும், இவங்கெல்லாம் போகட்டும். ம் வளைவு தாண்டணும், வளைவு தாண்டா தான் நல்லாயிருக்கும்.
என்ன எடுங்க,
ஆ
நமக்கு ரெண்டா நமக்கு ரெண்டாவது எடுத்து வேணாம்.
போமாண்ணே. ம்
மாடு பூட்டிட்டீங்களா? டூ வீலர் ஓட வராது. டூ வீலர் ஓட மாடு பூட்டுங்க. மாடு சீக்கிரம் பூட்டுங்க. வெளியே நேராச்சு வாங்க.
அண்ணே
இளவட்டம் கால் வளர்க்கலாமா?
தெரியலையே யாருன்னு. போதும் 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 போதும். உள்ளூர்காரனா இருப்பேன். வாயா சுரேஷு, என்ன மாடு அடிச்சிட்டா? சரி சரி
அண்ணா பூட்டுங்கண்ணே, சீக்கிரம் பூட்டுங்கண்ணே. அண்ணா பதினோரு வண்டி சீக்கிரம் பூட்டுங்க. டூ வீலர் பைக்கு, கேமரா வண்டி, மைக் வண்டி, போலீஸ்காரர்
கூட கூட தள்ளி
சரி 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 சரி.
டூ வீலர் யாரும் ஓட வரக்கூடாது. மீறி வந்தீங்கன்னா காவல்துறை வாகனத்தை பறிமுதல் பண்ணிக்குவாங்க.
ஹலோ,
ஆனா மூணு செட்டு ஒரு இருக்கு.
ஆ
டயம் ஆக ஆக உங்களுக்கு தானே.
இந்த விட போகிறாங்க விட போகிறாங்க.
மாடு ஓடணும், மாடு தவிர்த்து போக மாட்டேங்குது. சீக்கிரம் கொஞ்சம் கமிட்டி கொத்தல கொடுங்க.
நீ எங்கே இருக்க?
மாடு சீக்கிரம் மூட்டுங்க. கமிட்டில இருந்து சீட்டு வாங்குறாங்க.
ஆ
எல்லா மாடும் மூட்டையா தேடி கேட்டு கேட்டு கடைசி ஒண்ணு சீட்டு வாங்குறேன்.
நான் உனக்கு தான் ஃபோன் பண்ண நினச்சேன். உன் நம்பர் ஞாபகம் இல்லை. சரி நம்பரை உன் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. மணின்னு மாதிரி ஞாபகம் தான் இருக்குது. எடச்சொன்னிக்கார மணின்னு தான் ஞாபகம் இருந்துச்சு. அதான் உனக்கு கால் பண்ணல. ஆ ஆமாம், அடுத்த செட்டு அடுத்த செட்டு வா. ஆ ம் சரி ம் சரி.
மைக்கண்டி முன்னா கட்டேன், மைக்கண்டி முன்னா கட்டேன்.
கண்டு கண்டு கூட்டும் போது எல்லா மாட்டுக்காரங்க வந்தீங்கன்னா கமிட்டியில பேசுவீங்க. சரி சரி சரி.
ஆனா மைகண்டி கொஞ்சம் முன்ன போனேன், மைகண்டி கொஞ்சம் முன்ன போனேன். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் சுப்பையாபுரம் அருள்மிகு சுந்தர விநாயகர் துணை கருப்பசாமி ஐயனார் துணை ராஜ ராஜேஸ்வரி செம்பவல்லி அம்மன் துணை ஆணி திருவிழாவை முன்னிட்டு நடக்க இருக்கின்றார். நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள்.
கூப்பிட்றப்பெல்லாம் வராதா?
முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே பதினோரு, இரண்டாவது சுற்றுல பதினோரு, மொத்தம் இருபத்தி ரெண்டு ஜோடி காளைகள். போட்டுங்க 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 மைக்குண்டி பேப்பர் ஓட்டிவிடா.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் போட்டு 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 அப்படியே ஒரே கணக்கு வச்சுக்கிறேன். போட்டு போட்டு போட்டு. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கே சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதல் வந்ததே கொஞ்சம் துணி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ மொதல் மாட்டை விட்டுருவோம்.
பதினோரு கோடி காளைகள் பங்கு கொஞ்சம் போய் போறேன், கொஞ்சம் கொஞ்சம் போய் போறேன், கொஞ்சம் போய் போறேன்.
ஐயோ
பதினோரு கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொண்டகாளி அம்மன் துணை வெம்பு சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி விஜய் தேவர் ஈராட்சி, விஜய் தேவர் ஈராட்சியா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாரபர் கருத்தலுக்குள்ள மகிழ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லி சிங்கமுடியாவுடைய அரியநாச்சி அம்மன் துணை எஸ் எஸ் சுந்தரேசபுரம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா, துரைசாமிபுரம் கமலா, கருப்பு துறையா, கூழாங்கல் சேக்கா, லட்சுமண பாண்டியனா, முருகனா, முத்தா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்து முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி விஜித்தவர் விஜித்தவர் ஈராட்சி ஈராட்சியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள மயில். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு குமாரசாமி நினைவாக சிவகார்த்தி சிங்கிலி பட்டியா, விஜித்தவர் ஈ ராச்சியா, மதையானை சிங்கிலி வெட்டி முருகனா, மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா, மதையானை சிங்கிலி வெட்டி முருகனா, மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா, ஆப்படல் ராஜலிங்கமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விஜித் தேவர் விஜித் தேவர் விஜித் தேவர் ஈராட்சி சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள மயில். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா குமாரசாமி நினைவாக சிவகார்த்தி சிங்கிலிப்பட்டி, சிவகார்த்தி சிங்கிலிப்பட்டியா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா பாடுவந்தல் மாசானமா, மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா, மதையான சிங்கிலி வெட்டி முருகனா, முனியசாமி மேல் மா பெத்தனாச்சி அம்மன் துணை முனியசாமி மேல் மாந்தையா, விஜித் தேவர் சூரிய பிரகாஷ் ஈராட்சி கம்பத்து பட்டியா, குமாரசாமி குமாரசாமி நினைவாக சிவ சிவகார்த்திக் சிங்கிலி பட்டியா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரகுடி முருக ஐயனார் வேலை தலைவர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா, மாணவர் கருத்தலுக்குளம் மயிலா, ஆப்போடு ராஜலிங்கம்மா, மலையாள சிங்கிலி வெட்டி முருகனா, பாடுவனத்தில் மாசானம்மா. கடுமையான போராட்டம். பூஞ்சிட்டு கொஞ்சம் பையப்பட பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி வந்ததிலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள் நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாடு வண்டி பந்தயத்திலே பதினோரு ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி விஜித் தேவர் ஈராட்சி, விஜித் தேவர் ஈராட்சி கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள பையல். இரண்டாவது மூன்றாவது இடத்துல கொஞ்சம் பையப்படானே, கொஞ்சம் பையப்பட எங்கனே எது பசிக்கா செத்த பையப்பட சவுண்ட் அடிங்க, ஒரே தான் பைய போய் மைக் போட்டு வீடு விடுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் சூரிய பிரகாஷ் கம்பத்து பத்தியா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பத்தாவது இது
என் பையன் செம்ம ஓட்டம் ஓட்டுறான்டா, செம்ம ஓட்டம் ஓட்டுறான், செம்ம ஆறாடா.
பவிவசம் எண்டிப்பட்டி பிரதாப் கம்பம் கம்பம் கம்பம். கடுமையான போராட்டம். ஒன்பதாவது சீட் எடுத்து தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டான். பவிவசம் எண்டிப்பட்டி பிரதாப் கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன், துணை சாரதி சூர்யா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு குமாரசாமி நினைவாக குமாரசாமி நினைவாக கடுமையான போராட்டமே. குமாரசாமி நினைவாக சிவகார்த்திக் சிங்கிலி பட்டியா, விஜித் தேவர் ஈ ராஜியா, முனியசாமி மேல்வாந்தையா, வீரகுடி முருகா இளவரசனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா. கடுமையான போராட்டம். பாண்டியன் ஒன்று மாடு புளியமார்புரை வெட்டி புகழ் மேல மாநிலங்கள் தர்ம நாயக்கர் டி கரிசல் உள்ளம்மா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட, தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டான். பவி வசந்த் எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி பிரதாப் கம்பம் இணைந்து முதலாவதாக. மைக்கோடு கொஞ்சம் இது வீடு கொஞ்சம் போட்டோம் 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 வண்டி போட்டோம், நம்ம வண்டி போட்டோம், நம்ம வண்டி கொஞ்சம் போட்டோம், நம்ம வண்டி கொஞ்சம் போட்டோம்.
டேய் லைட்டா போடா, டேய் டேய் டேய்
முதலாவதாக முதலாவதாக வந்து வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா பவி வசந்த் எண்டிப்பட்டி பவி வசந்த் எண்டிப்பட்டி பிரதாப் கம்பம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு விஜித் தேவர் ஈராட்சி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி கொண்ட காளியம்மன் துறை வெம்பூரா.
சிங்கிலி பட்டியா வெம்பூரா சிங்கிலி பட்டியா வெட்டி புகழ் மேல மாவிலங்கையா வீரகுடி முருக அயலாதுரை மேல செல்வனூரா தேனி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடம், மாவட்டத்துக்கு ஒரு மாடா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் பவிவசம் செட்டிப்பட்டி பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார்.
ஆ
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது விஜய் தேவர் ஈராட்சி, விஜய் தேவர் ஈராட்சி சூரிய பிரகாஷ் சம்பத் பத்தியா கொண்டகாளி அம்மன் துறை வெம்பூர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதுள்ள மயில் துணை சாரதி மாறி செல்வார்.
நீ இந்த மாட்டுக்கு பின்னாடியே ஓட்டிக்கோங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குமாரசாமி நினைவாக சிவகார்த்திக் சிங்கிலிபட்டி, சிவகார்த்திக் சிங்கிலிபட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனாதுரை மேல திருவனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனூர் ராஜலிங்க துணை சாரதி ஜனார்த்தனார். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பதா புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயகர் டி கரிசல்குளம் இணைந்து ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கரிசல்குளம் போட்டுவா போதுங்க டிரைவரே போய் திரும்ப திரும்ப போயிருக்கா போயிருக்கா போ ராமச்சந்திரன் இழப்பு இருக்கிற குதிரை தான் பக்கமாயா இதானா சரியா இருக்குல்ல.
ஈஸியாக கொஞ்சம்
கடுமையான போராட்டம். ஐம்பத்தோரு காலையில் கொடி எடுப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆனா ஓரத்துல கால் விளைக்க, ஓரத்துல விளைக்குங்க. ஆனா ஓரக்கட்டேன் வண்டி ஓரத்துல கொண்டு முன்னே போங்க போங்க. ஆனா பத்துக்குள்ள வந்து கட்டிக்கிறேன், பத்துக்குள்ள வந்து கட்டிங்க. முதலாவதாக என்டிப்பட்டி பதிவாசல் பிரகாஷ் கம்பா, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீட்டு கீராட்சி கொண்டகாரியம் மந்திரி செம்பா
ஆ படிக்க படி.
வாங்க கொடி வாங்க, கொடியா கொடி வாங்க, கொடிய வாங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி. என்ன வயல தூயம் புல்லு நடிக்கு மூஞ்சில.
இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவன் துணை சாரதி முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா. தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா. விஜய் வீராட்சி விஜய் தேவர் வீராட்சி கொண்ட காளியம்மன் துணை செம்பு சூரிய பிரகாஷ்.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜய் தேவர் வீராட்சி கொண்ட காளியம்மன் துணை செம்பு சூரிய பிரகாஷ் கம்பத்து பத்தியா.
ஆ ஆ ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதலுக்குள்ள மையம் துணை சாரதியா. மரபர் கருதலுக்குள்ள மையம் துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரகுடி முருகா ஜனார்தனை மேல செல்வர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா விஜய் தேவர் ஈராட்சி கொண்ட காளியம்மன் துணை செம்புவா. மரபர் கருதலுக்குள்ள மையில ஆம்பது ராஜ சரவணனா எட்டி பத்தி சரவணனா.
இழுத்து இழுத்து.
கடுமையான போராட்டமே. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு அக்கலியம்மன் அக்கலியம்மன் துணை ரம்யா சுத்தி ரத்தமா.
வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயகர் டி கருதல் உள்ளப்பா. முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. எண்டிப்பட்டி எண்டி கேமரா கொஞ்சம் வந்துருங்க, கேமரா கொஞ்சம் வந்துருங்க. ஓடி ஓடி ஓடியாங்க இருங்க. அவங்க அப்படி இருந்தா தானே மாடுகளுக்கு தெரியும். செத்த வரட்டும் வரட்டும் வரட்டும். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. எண்டிப்பட்டி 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 மண்ணிற்கு பெருமையை சேர்த்துட்டா. பவி வசந்த் எண்டிப்பட்டி தேனி மாவட்டம். கம்பம் பிரதாப் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணார். இரண்டாவதா கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர், கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் விஜித் தேவர் ஈராஜு சூர்யா பிரகாஷ் கம்பத்து பட்டியா. இரண்டாவது மூணாவது மாடு ஓட்டாளி அரசுராஜியா. மயில் என்ன ராசலிங்க என்ன யாரும் அரசுறாடா. வீடியோ கொஞ்சம் வந்துட்டு மாடு சிவான ஓடியா வேற ஓட்டிக்க. மாறி செல்வா மாறி செல்வா ஏறிக்கா சாயில வருதுடா ஏறிக்க வேற ஓட்டிக்க. மாடு அடுத்த ஓடிட்டு எம்பிட்டு வேணா வேற ஓட்டிக்க. மாடு ஆடு அறுத்துறாத நல்லா ஓட்டிங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா. பபி வசந்த் எண்டிப்பட்டி பிரதாப் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் துணை சாரதி சூர்யா.
மொதல் மாட்டை போவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி விஜய் தேவர் விஜய் தேவர் ஈராட்சி ஈராட்சி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி மாரவர் கருதலுக்குள்ள மயில் துணை சாரதி மாறி செல்வார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரகுடி முருக அஜனார் துணை மேல செல்வனூர் மேல செல்வனார். அக்கல்யம்மன் துணை அக்கல்யம்மன் துணை ரம்யா சுத்தி நத்தம் மங்கையர்கரசி வெள்ளா ராமா வீரகுடி முருக ஐயாறு மேல செல்வனூரா கொண்டகாளியம்மன் துணை வெம்மூரா மரபர் கருத்தலுக்குளம் மகிழா ஆப்பூர் ராஜலிங்கம்மா சுத்தி நத்தம் முத்தம் மரபர் கருத்தலுக்குளம் பாண்டியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது போதும் இதே கணக்கில் பண்ண இதே கணக்கில் பண்ண ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயகர் டி கருத்தலுக்குளம் பாண்டியனை தனியா வயக்கத்தோட்டினே. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. எண்டிப்பட்டி மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா. பவிவசன் எண்டிப்பட்டி பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வரு பாண்டியனே ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் துணை சாரதி சூர்யா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலில் சீட்டு எடுத்து இரண்டாவது ஓடி எடுத்து தற்சமயம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா.
இது விட்டுருண்ணே விட்டுருண்ணே, அப்படி சைடு விட்டு
கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
மாடு கேப்பொழுதுனே இருக்கணும் ரெண்டு மூணு. கொண்டகாளி அம்மன் துணை வெம்பூர் சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா. விஜய் தேவர் ஈராச்சி விஜய் தேவர் ஈராச்சி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு பாண்டியன் மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரகுடி முருக அஜனாதுரை முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மேல செல்வம் நூறா அக்கல்ய முத்துமை ரம்யா தொட்டினத்த மங்கேஸ்வரத்தி வெள்ளா ராமா வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் தர்ம நாயகர் டி கருதல் குள்ளப்பா மரபர் கருதல் குள்ள மகிழா மரபர் கருதல் குள்ள பாண்டியா தொட்டினத்த முத்தா ஆம்பளை ராஜலிங்கமா மதையான சிங்கிலி வச்சு முருகனா அரியநாயகிபுரம் செல்வமா.
ஓட்டிக்கண்ணே.
கடுமையான போராட்டம் முதல் இடத்தில் இருப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா எட்டிப்பட்டி பவி வசந்த், எட்டிப்பட்டி பவி வசந்த், எட்டிப்பட்டி பவி வசந்த் பிரதாப் காம்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரகுடி முருகா ஏனாசுரை மேலச்செல்வனூர் மேலச்செல்வனூர் மேலச்செல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனூர் ராஜலிங்க துணை சாரதியா துணை சாரதி அத்திரை ஓட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விஜய் தேவர் ஈராட்சி சூரிய பிரகாஷ் கப்பத்தை பற்றி கொண்டகாளியம்மன் துணை வெற்றுவார். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள மயில் துணை சாரதி மாறி துணைச்சாரதி மாறி செல்வார்.
இதான் போனாடி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது மங்கையர்க்கு வெள்ளாரா மக்கள் அம்மன் துணை ரம்யா சுத்திடாத்தாம்.
வா வாயா,
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை விற்பதற்கு சுபஸ்ரீ ராமசாமி வெட்டி புகழ் மேல மாநிலங்கள் தர்ம நாயக்கர் டி கருதல் குலமா வீரகுடி முருக அயலாதுறை முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மேல செல்வ நூறா அக்கல்யம்மன் துணை ரம்யா துந்தினத்தா மங்கேசர்சி வெள்ளா ராமா குமாரசாமி நிர்வாக சிவகாசி சிங்கிலி பட்டியா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது விருதை பெறுவதற்கு இரண்டாவது மூன்றாவது நான்காவது விருதை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக ஒன்பதாவது சீட்டுகளுக்கு முதலில் வெளியேற்கு தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு முதலாவதாக தேனி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்திட்டா தேனி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்திட்டா எட்டிப்பட்டி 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 பவி வசம் கம்பம் பிரதாப் கிரௌண்ட் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவண துறைச்சாரி சூர்யா.
ஓட்டிக்கோ.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை விருப்பதற்கு முன்னாள் அமைச்சர் வீரகுடி முருகா அய்யனார் மேல செல்வ நூறா வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயக்கர் டி கருதல் குள்ளப்பா கொண்டகாளி அம்மன் துணை வெப்போ விஜய் தேவர் ஈராட்சி சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா.
ஆ வேணாம் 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 வேணாம். மாடு கொஞ்சம் அடுத்தே வருது.
பி சண்முகம் தமிழ் சங்கப்படி மாரிசாமி தசிகா தங்கப்பாண்டியன் பல்லா உள்ளமா.
ஏய் என்னையா எத்தனை பேர் வராங்க மொத்தமா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
எல்லாரும் வராங்கயா.
ஒன்பதாவது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு தனியா வருது. தனியா தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட எட்டிப்பட்டி பதிவாசன் பிரதாப் கம்பா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன் துணை சாரதி சூர்யா. மூன்றாவது சீட்டு எடுத்து மூன்றாவது சீட்டு எடுத்து நான்காவது ஒடி எடுத்து தற்சமயம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருகா ஜனார்தனை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா புளியமாவுடைய வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயக்கர் டி கரிசல் குள்ளாம் மரபர் கரிசல் குள்ளம் பாண்டியா ஆப்புடு சேவை இருக்கியா வரசோட்டிக்கு சேவை இருக்கியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயக்கர் டி கரிசல் குள்ளம்மா வீரகுடி முருக அஜனார்தனை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா குமரேசன் நினைவாக சிவகாட்டி சிங்கிலி பட்டியா சிங்கிலி பட்டியா. கடுமையான மரபர் கரிசல் குள்ளம் பாண்டியா ஆப்பனூர் ராஜலிங்கமா மதையான சிங்கிலி வெட்டி முருகனா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா ஒன்பதாவது சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. எட்டிப்பட்டி பதிவேசன் கம்பம் புரியா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன் துணைச்சாரதி சூர்யா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயக்கர் டி கரிசல் குள்ள புளியமாதுரை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் தர்ம நாயக்கர் டி கரிசல் குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக பைக் வேணும் பைக் வேணும் பைக் வேணும் பைக் வேணும் பைக் வேணும் எவரு
மெதுவா வச்சுக்க, மெதுவா வச்சுக்க, மெதுவா வச்சுக்க. ஓட்டிக்க ஓட்டிக்க, பின்னாடி மாடியா, பின்னாடி மாடியா, விட்டுக்கோ. போதும் போதும் போதும், அப்படியே படிக்க சைடு வச்சுக்கோ.
நான் பொழுது
நகட்டிடு நகட்டிடு.
முதல் பரிசனை தட்டி சென்ற கலையில் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட எட்டிப்பட்டி பதிவேசான் பிரதாப் கம்பம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற கலையில் வீரகுரு முருகா ஐயாவுடைய மேல திருவனூர் பாண்டியனா.